பேய் இருக்குன்றானுங்க, பிசாசு இருக்குன்றானுங்க. இப்படிதான் நம்ம சின்ன பிள்ளைங்களை வந்து பயன்படுத்துற மாதிரி வங்கதேசம் ராணுவ பயிற்சிலாம் வந்து பண்ணிக்கிட்டு தேவையில்லாத பூச்சாண்டி வேலைகளை வந்து காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்திய வங்கதேச உறவுகள் அப்படின்றது சொல்லிக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல, ரொம்ப மோசமா தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்ப வங்கதேசம் என்ன தெரியுமா வந்து பண்ணிருக்காங்க, அவங்க நாட்டு முப்படைகளை வச்சு ஒரு பெரிய ராணுவ பயிற்சியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. கரெக்டா இந்த ஒரு பயிற்சியை வங்கதேசத்துல உள்ள சிட்டகாங் பகுதியில தான் வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு ராணுவ பயிற்சியில அவங்க கிட்ட இருந்த ஹெலிகாப்டர்ஸ், பீரங்கிகள்னு சொல்லி அவங்க கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் வந்து இருக்கோ இதை வச்சு ஒரு பெரிய ராணுவ பயிற்சி வந்து நடத்திருக்காங்க. இந்த ஒரு பயிற்சியில வங்கதேசத்தோட ராணுவ தளபதி, கடற்படை தளபதி, விமானப்படை தளபதின்னு முப்படை தளபதிகளும் வந்து கலந்துகிட்டு இந்த ஒரு ராணுவ பயிற்சி பெரிய அளவுல வந்து நடத்தப்பட்டிருக்கு. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, என்னப்பா நம்மளோட அண்டை நாடு வங்கதேசம், நம்ம இந்தியாவும் வங்கதேசமும் பார்டரை வந்து அதிக அளவுல வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது அவங்க ஒரு ராணுவ பயிற்சி நடத்துறாங்க அப்படின்னா இதனால நம்ம இந்தியாவுக்கு வந்து ஆபத்து இல்லையா, நம்ம இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமா தான் இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் நடத்துறாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வங்கதேசத்தோட இடைக்கால தலைவர் முகமது யூனஸ் வந்து அவங்களோட ராணுவத்துக்கிட்ட என்ன மாதிரி விஷயங்கள் சொன்னதா தகவல் வருது அப்படின்னா, நாங்க எப்பயுமே நம்ம ரெடியா இருக்கணும்ப்பா, நம்ம நாட்டுக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் வேணா வந்து வரலாம், என்ன மாதிரி ஒரு அச்சுறுத்தல் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நம்மளோட படைகள் தயாரா வந்திருக்கணும், இதனாலதான் நம்ம ராணுவ பயிற்சி எல்லாமே வந்து மேற்கொள்றோம், நம்மளோட இறையாண்மைக்கு எதிராக ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட அதுக்கு வந்து நம்ம இடம் கொடுக்க கூடாது, அதுக்கு ஒரு சரியான பதிலை வந்து பதிலடி வந்து கொடுக்கணும்னு இது மாதிரி முகமது யூனஸ் பேசியிருக்கிறதா இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. ஆனா இதையெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் இவங்க எதுக்கு இந்த மாதிரி ராணுவ பயிற்சி நடத்துறாங்கன்னே தெரியல. இப்ப வந்து இதை வந்து பார்க்கும்போது இதை இந்தியாவுக்கு எதிராக பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கலாம். ஆனா இப்ப வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் வேற வழி இல்லாம இந்த மாதிரி ராணுவ பயிற்சிகளை வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வங்கதேசத்துக்கு ஆல்ரெடி மியான்மர்ல உள்ள அரக்கன் ஆர்மி பெரிய குடைச்சலை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வங்கதேச பகுதிகளையே வந்து அவங்க பிடிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம இன்னும் சாதாரணமா கேஷுவலா இந்த விஷயத்தை விட்டுட்டு இருந்தோம், அரக்கன் ஆர்மி இன்னும் நம்ம கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளோட படைபலம் என்ன அப்படின்றத அவங்களுக்கு வந்து உணர்த்தணும். அவங்களுக்கு மட்டும் இல்லாம உலக நாடுகளுக்கே நம்ம வந்து உணர்த்தணும். நம்மளோட படைபலம் இவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சா யாருமே நம்ம மேல கை வைக்க மாட்டாங்க. அதனாலதான் இந்த ஒரு பயிற்சியை மேற்கொள்றோம் அப்படின்னு இப்ப வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ராணுவ பயிற்சிகளை வந்து மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்ப இதனால இந்தியா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்தியாவோட படைபலம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது வங்கதேசம்லாம் நம்ம கிட்ட வாலாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழை ஒட்ட நறுக்கி விட்டுட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி நிலைமை தான் இப்ப வந்து இருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம இப்ப வங்கதேசம் வந்து என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது மத்த நாடுகள் கிட்ட இருந்து நிறைய ஆயுதங்களை வந்து வாங்கி குவிச்சு அவங்களோட படைபலத்தை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால முதல் கட்டமா வங்கதேசம் வந்து பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைலை வந்து வாங்க போறாங்களாம். அதுவும் அப்தாலி மிசைல்ஸை வந்து வாங்க போறாங்க அப்படின்னு இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப இதை வந்து பார்த்த உடனேவும் ஒரு சில பேர் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, என்னப்பா இந்தியாவுக்கு வந்து எதிரி நாடா பாகிஸ்தான் வந்து இருக்காங்க, அப்பேற்பட்ட பாகிஸ்தான் கிட்ட இருந்து வங்கதேசம் இந்த மாதிரி மிசைல்ஸ் எல்லாம் வந்து வாங்குறாங்களே, இதனால இந்தியாவுக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே அப்படின்னு வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக மாஸ்டர் பிளான் போட்டாலும் அவங்களோட பிளானு ஒண்ணுமே செல்லுபடி ஆகாதுங்க. இப்ப வங்கதேசம் எதனால இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்ப இந்தியா கிட்ட இந்த மாதிரிலாம் வந்து டிப்ளமேட்டிக்கா வாலாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா. சோ இது மாதிரி வந்து இருக்கும்போது நம்மளோட படைபலத்தையும் நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், அப்பதான் எல்லா நாடுகளும் நம்மளை பார்த்து பயப்படுவாங்கன்னு இது மாதிரி அவங்களோட படைபலத்தை ஸ்ட்ராங் பண்றதுக்காண்டி நிறைய எக்யூப்மெண்ட்ஸை வந்து இவங்க வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வங்கதேசம் மத்த நாடுகள் கிட்ட இருந்து மிசைல்ஸ் இதெல்லாம் வாங்கினா பரவாயில்ல, பாகிஸ்தான் கிட்ட இருந்து வாங்க போறாங்க பாத்தீங்களா. இதை வந்து பார்த்தாதாங்க சிரிப்பா வருது. ஏன்னா பாகிஸ்தான் ராணுவமே நாளடைவுல எவ்வளவு தூரம் மோசமா போய்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம கண்கூடா பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். பாகிஸ்தான் ராணுவம் ஆப்கானிஸ்தான் மேல தாக்குதல் நடத்தினதுதான் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் for every action there is an equal and opposite reaction அப்படின்ற மாதிரி அதனால பல பிரச்சனைகளை இப்ப வரைக்கும் பாகிஸ்தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் ராணுவத்தை பார்த்து அது மாதிரி ஒரு ராணுவத்தை உருவாக்கணும்னு வங்கதேசம் நினைக்கிறது தான் நம்மளால ஏத்துக்கவே முடியலங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, பாகிஸ்தான் ராணுவம் வந்து எங்க நாட்டு ராணுவத்துக்கு பெரிய ட்ரைனிங்கை வந்து கொடுக்க போறாங்க, நாங்க எங்க நாட்டு ராணுவத்தை ஸ்ட்ராங் பண்ணிக்க போறோம் அப்படின்னு வங்கதேசம் இது மாதிரி புது முயற்சிகள்லாம் வந்து ஈடுபட்டாங்க. ஸோ இவங்க என்னதான் வந்து பண்ணாலும் இதையெல்லாம் இந்தியா ஒரு பக்கம் கண்டுக்கவே கண்டுக்காதுங்க. இப்ப வங்கதேசம் பாகிஸ்தான் என்ன வந்து பண்றாங்க அப்படின்னா, நம்ம பாட்டுக்கு பேசாம இருந்தா ஊருக்குள்ள யாரும் நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க, நம்ம அப்பப்ப எல்லாரும் நம்மளை திரும்பி பாக்குற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை பார்த்து எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் இந்த மாதிரிலாம் வந்து பண்றோம் அப்படின்னு எதையாவது வந்து யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்னதான் வந்து யோசிச்சாலும் அந்த விஷயம் எல்லாத்துமே வந்து தோல்வியில போய் முடியும் அப்படின்றதுதான் நம்மளோட ஒரு கருத்தா வந்து இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.